இன்று நேர்காணல் செம்மணி அணையா விளக்கு அவலம் அந்த மண்ணை வானம் முட்டும் அளவுக்கு நிறைத்திருந்தது. எத்தனையோ மனித அவலக்குரல்கள் நிறைந்த செம்மணி பகுதியில் இன்று அணையா விளக்கு நிகழ்வு ஒன்று தொடர் போராட்டம் நடைபெறுகின்றது. இரண்டாவது நாளாக நடைபெறும் அந்த தொடர் போராட்டத்திலிருந்து எங்களோடு நேர்காணலில் ஆவணப்படுத்தல் கல்வி சார்ந்த சமூக செயல்பாட்டாளர் சுஜீவன் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் சுஜீவன் அவர்களே.
வணக்கம் அக்கா.
வணக்கம். செம்மணி அணையா விளக்கு அந்த தொடர் போராட்டத்தில் நீங்கள் நேற்றிலிருந்து இன்று நாளை என்று தொடர்ந்து அங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள், பல பணிகளை முன்னெடுக்கின்றீர்கள். ஆகவே இந்த செம்மணி மனித புதைகுழிகள் இந்த விடயங்கள் தொடர்பில் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
முதல் கண் வணக்கங்கள். குறிப்பாக எங்கட யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையிலே இந்த செம்மணி என்றது ஒரு புதைகுழி கிராமமாகவோ நகரமாகத்தான் எங்களுக்கு பிறந்ததிலிருந்தே தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கிருஷாந்தி படுகொலையுடன் சம்பந்தப்பட்டு இந்த ஒரு பயங்கரமான ஒரு பிரதேசமாகத்தான் நான் சின்ன வயசுல அப்படி பார்க்கல. குறிப்பாக இந்த இந்த வருடம் வந்து ஒரு கட்டிட வேலைக்காக செம்மணியில இருக்கிற சித்துப்பாத்தி மயானத்துல வந்து ஒரு கட்டிடத்துக்காக கிடங்கு கண்டேக்கல அங்க எலும்பு கூடுகள் தென்பட்டு பிறகு ஆய்வு அகழ்வுகள் நடைபெறல பத்தொன்பது எலும்பு கூடுகள் கண்டெடுக்கப்பட்டது. அதுல பாக்கல மூன்று எலும்பு கூடுகள் ஐந்து வயதுக்கும் குறைந்த குழந்தைகளுடைய எலும்பு கூடுகள் என்ற ஒரு சந்தேகம் ஆஹ் என்று தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக எங்களுடைய தமிழர் தேசத்தை பொறுத்தவரையிலே பல்வேறுபட்ட இடங்கள்ல வந்து பார்த்தா பலவேறு அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படுகிறது. ஆனால் அந்த அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெறுவதில்லை. அவை தொடர்பான ஒரு தொடர் கொண்டு எப்பயுமே இல்லாமல் தான் இருந்து வருகிறது. அதே போல இந்த செம்மணியிலேயும் அகலப்பட்டது பத்தொன்பது உடலங்கள் கண்டெடுக்கப்பட்டன. அதுக்கு பிறகு இன்னுமே பல்வேறுபட்ட ஆஹ் எலும்பு கூடுகள் இருக்கலாம், புதைகுழிகள் இருக்கலாம் என்ற சந்தேகங்கள் வெளியிடப்படுகிறது. ஏனென்று சொன்னால் அந்த கிருசாந்தி வழக்கிலே வந்து தூக்கு தண்டனையை பெற்ற ராணுவ சிப்பாய் சொல்லியிருக்கிறார், இங்க வந்து நானூறுக்கு இங்க வந்து நானூறுக்கு மேற்பட்ட உடலங்கள் புதைக்கப்பட்டிருக்கு, தான் அதை அடையாளம் காட்டுவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு அவர் வந்து குறிப்பிட்டிருக்கிறார். இப்ப அந்த வகையில ஒரு சர்வதேச நீதியை வேண்டி ஒரு மக்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றுதான் இந்த மக்கள் செயல் என்ற அமைப்பு அஹ் அணையா விளக்கு என்ற போராட்டத்தை அறிவித்திருந்தார்கள். மக்கள் செயல் என்பது பல்வேறுபட்ட இளைஞர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் பல்வேறுபட்ட தன்னார்வல அமைப்பு பல்வேறுபட்ட தன்னார்வல அமைப்புகளை ஒன்றிணைத்த ஒரு இளைஞர் கட்டமைப்பாக இருக்குது. அந்த இளைஞர் கட்டமைப்பு வந்து ஒரு சுயாதீனமான ஒரு போராட்டத்திற்கான அணையா விளக்கு என்ற கன்செப்ட்ல ஒரு போராட்டத்தை வந்து அறிவிச்சிருந்தது. அந்த அணையா விளக்கு என்பது என்னென்றால், அதாவது இந்த செம்மணிக்கான ஒரு சர்வதேச நீதிக்கான ஒரு குறியீடாகவும் எங்களுடைய ஒரு மரபிலே அந்த எங்களுடைய விளக்கை அடுத்த தலைமுறைக்கு கையளித்தல் என்ற அடிப்படையில் இது ஒரு அடுத்த தலைமுறைக்கு இந்த செய்திகளை சொல்ல வேண்டும் என்ற வகையிலேயும் தான் இந்த போராட்டம் வந்து கட்டமைக்கப்பட்டிருந்தது. இந்த போராட்டம் அறிவிக்கப்பட்டு பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகள் சரி, சமூக நிறுவனங்கள் சரி, சமூக செயற்பாட்டாளர்கள் சரி, பல்வேறு காணாமலாக்கப்பட்ட அம்மாக்கள் இந்த சங்கங்கள், கடற்தொழிலாளர் சங்கங்கள் மற்றும் வர்த்தக சங்கங்கள் என்று தமிழ் பரப்பிலே இருக்கிற பல்வேறுபட்ட அமைப்புகள் இதுக்கு ஒரு உறுதுணை புரிபவர்களாக இந்த போராட்டத்திலே வந்து இணைந்து கொண்டார்கள். இப்ப இந்த போராட்டம் வந்து ஒரு நாள் நிறைவடைந்து இப்ப ரெண்டாவது நாள் மாலை நாங்க இப்ப அந்த போராட்டத்தில் இணைஞ்சிருக்கிறோம். பல்வேறுபட்டவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்ப அங்க வந்து முக்கியமாக இந்த செம்மணி தொடர்பான ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து வந்த ஆஹ் செய்திகளை காட்சிப்படுத்தி இருக்கிறோம். செம்மணி தொடர்பான தங்கள் அனுபவங்களை, ஏனென்றால் இந்த செம்மணி வந்து எங்கட போர்க்காலத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு பயங்கர நகரமாக இருந்திருக்கிறது. இதனூடாக ஆஹ் சென்றவர்கள் தங்கள் அனுபவங்களை பகிர்வதற்குரிய சாத்தியப்பாடுகளையும் நாங்கள் இந்த போராட்டத்திலே வந்து அஹ் அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறோம். மேல வந்து கடந்த நேற்றைய தினம் வந்து பாக்கல செம்மணி தொடர்பான கதை வாசிப்புகள் இடம்பெற்றிருந்தன. எழுத்தாளர்கள் எழுதப்பட்டிருந்த செம்மணி தொடர்பான கதைகளை இங்கே பகிர்ந்து கொள்ளுதல் மற்றும் எழுநாவினால் வெளியிடப்பட்ட மிக நீண்ட காத்திருப்பு, நீதிக்கான நீண்ட காத்திருப்பு என்று காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பிலே வெளிவந்திருந்த ஒரு காணொளி ஆவணப்படமும் இங்கே காண்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் எங்களை பொறுத்தவரையில் இந்த போராட்ட வடிவங்களை வந்து நாங்கள் சமூகத்துக்கு ஏற்ற வரையில் இந்த சமகாலத்துக்கு ஏற்ற வரையில மாற்றிக் கொண்டிருக்கணும் என்ற வகையில போராட்ட வடிவங்களையும் நாங்கள் மாற்றிக் கொண்டிருக்கிறோம். அதே போல இன்றைக்கு பார்க்க இன்றைக்கு பின்னேரம் வந்து ஒரு தெரு நாடக ஆற்றுகை ஒன்று இருக்குது. அதே மாதிரி இரவும் வந்து ஆவணப்படம் திரையிடல் மற்றது வந்து அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதற்கான சந்தர்ப்பங்களும் இங்கே வந்து நாங்க ஏற்படுத்தி இருக்கிறோம். ஆகவே இதோட முக்கிய நோக்கம் வந்து இந்த கால பகுதியில வந்து ஐநாவிற்குரிய மனித உரிமைகளுக்கான ஆணையாளர் வந்து இலங்கைக்கு விஜயம் செய்கிறார்.
ம்.
அவர் நாளைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர இருக்கிறார். நாங்கள் அவரிடமும் இந்த கோரிக்கைகளை, அதாவது சர்வதேச நீதி தண்டி, ஏனென்றால் நாங்கள் வந்து உள்ளக பொறிமுறையினூடாகவோ இல்லாட்டி இலங்கை அரசாங்கத்தின் மீது இந்த காணாமல் போனோர் ஆக்கப்பட்டோர் இந்த புதைகுழிகள் சார்ந்த நம்பிக்கை ஈரம் காண காரணமாக ஒரு சர்வதேச தலையீடு, சர்வதேச ஒரு கண்காணிப்பிலான அகழ்வுகள், சர்வதேசத்தின் ஒரு ஒரு சர்வதேச நீதியையே நாங்கள் கோரி நிற்கின்றோம். அதை நாங்கள் வெகுவாக அதற்கான அஹ் கோரிக்கைகளையும் நாங்கள் முன்வைக்க இருக்கின்றோம். ஐநா பிரதிநிதியிடம் எங்களுக்கான ஒரு கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறதுக்காக இருக்கிறோம்.
ம். நன்றி சுஜீவன். ஆகவே மேற்கொண்டு நாளைய நாளும் உங்கள் பணி தொடர இருக்கின்றது. ஐநாவின் மனித உரிமை உயர்ஸ்தானிகர் அங்கு வருவதற்கான சாத்தியக்கூறு இருக்கின்றதா, இருக்கின்றது இல்லை என்ற தகவல்கள் நாங்கள் அறியக்கூடியதாக உள்ளது.
நிச்சயமாக இந்த இங்கே இங்கே இந்த செம்மணி பகுதிகளுக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அஹ் அற்றதாகவே காணப்படுகிறது. குறிப்பாக சமூக மட்ட பிரதிநிதிகளுடான சந்திப்புகளுக்கான நேரங்களை ஒதுக்கி இருக்கிறார்கள்.
ம்
இது தொடர்பான மாறுபட்ட கருத்துக்கள், இவர் செம்மணிக்கு வருவார் என்ற கருத்துக்களும் பத்திரிகை வாயிலாக வந்திருந்தாலும் கூடிய அளவிலே இங்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்றுதான் நினைக்கிறோம்.
ம் இதேவேளை நடைபெறுகின்ற இந்த நிகழ்வுகள், நேற்று இன்று நாளை என்ற நிகழ்வுகள் கூட ஒரு காணொளி பதிவாக எடுத்து அவரிடம் சந்திக்கின்ற இப்போ வட வடமாகாண ஆளுநர், கிழக்கு மாகாண ஆளுநரை சந்திக்கிற அந்த விடயங்களில் அவரை சந்திக்கின்ற சிவில் சமூக அமைப்புகள் கூட அதை கையளிக்க முடியும். நீங்கள் இந்த வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் இல்லையா நாங்கள் இவ்வாறு.
நாங்கள் நிச்சயமாக அவற்றுக்கான அவற்றுக்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம். அமைப்புகள் ஊடாக அந்த சந்திப்புகளை மேற்கொள்வதற்கும் அந்த தொடர் விடயங்களை செய்வதற்குரிய ஏற்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம்.
நன்றி சுஜீவன். ஆவணப்படுத்தல் கல்வி சார்ந்த ஒரு சமூக செயல்பாட்டாளராக தமிழர் தாயகத்தில் எத்தனையோ அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் உங்களை போன்ற இளைஞர்கள் யாழ் பல்கலைக்கழக மாணவர்களாக இருக்கட்டும், அல்லது நீங்கள் சொன்னது போல் மக்கள் குரல், இவ்வாறு மக்கள் சார்ந்த எங்கள் இனம் சார்ந்த அந்த பணிகளை அந்த மண்ணிலிருந்து செய்கின்ற உங்களுக்கு புலம்பெயர்ந்த தேசத்திலிருந்து உண்மையில் முதற்கண் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. நாங்கள் புரிதொரு பொழுதில் சந்திப்போம். நன்றி.
நிச்ச- நிச்சயமாக உங்களுடைய ஆதரவுகள் எப்பயுமே எங்களுக்கு தேவை. தொடர்ச்சியாக நாங்கள் பயணித்துக் கொண்டிருப்போம். நன்றி.
நன்றி.